தனது ஏழு வயது முதல் கரகாட்ட நிகழ்வுகளில் பங்கு பற்றியும் பாடசாலை காலத்தில் பல்வேறுபட்ட கலை கலாசார நிகழ்வுகளில் தனது ஆளுமையை வெளிக்காட்டியவரும் தாளலயம், வீதி நாடகம், பட்டிமன்றம், வில்லுப்பாட்டு முதலான பல்வேறுபட்ட நிகழ்வுகளில் பங்கு பற்றி பல்துறை கலைஞர் என பெயர் பெற்றவருமாகிய தங்கராசா கோபாலகிருஷ்ணன் அவர்கள் மறைந்து இரண்டு ஆண்டுகள் கடந்த நிலையில் கதிரவன் பட்டிமன்ற பேரவை மட்டக்களப்பு புதுக்குடியிருப்பு கண்ணகையம்மன் திருச்சடங்கின் போது அவரின் நினைவாக தாகசாந்தி நிலையம் ஒன்றினை கடந்த வருடம் ஆரம்பித்து இவ்வருடம் இரண்டாவது ஆண்டாக நிகழ்த்தியிருக்கின்றது. இச்சந்தர்ப்பத்தில் மறைந்தும் மறையாமல் இருக்கின்ற கலைஞர் கோபாலகிருஷ்ணன் அவர்களின் ஆத்மா சாந்தி வேண்டி கண்ணகையம்மன் திருப்பாதங்களை போற்றி வணங்கி இந்த தாகசாந்தி நிலையத்தினை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். நன்றி, வணக்கம்.